அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 23.12.2025 செவ்வாய்க்கிழமை, திருவோணம் நட்சத்திரம். இன்று நாம் பார்க்க இருப்பது 18 சூரியன் சனி. சூரியனுக்கு சனி பகை என்று சொல்வார்கள். அதே நேரத்தில் சூரியன் அப்பா, சனி அவரது மகன். என்னதான் பகை என்றாலும் பாசமும் இளையோடும். இதை நாம் மறக்கக்கூடாது. இவர்களது குணம் என்ன? வளைந்து கொடுக்கும் பண்பு இவர்கள் அறியாதது, இவர்களுக்கு பிடிக்காதது. எல்லோருக்கும் ஒரே நீதி, ஆளாளுக்கு மாறுபடும் நீதி இவர்கள் கணக்கில் இல்லை. சமநீதி, எல்லோரும் ஒரே மாதிரி என்ற எண்ணங்கள் தான் இவருக்கு இருக்கும். யாருக்கும் வளைந்து கொடுக்க மாட்டார்கள். ஏதேனும் ஒரு முடிவெடுத்தால் அதில் நிரந்தரமாய் இருப்பார்கள், மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். இவர்களுக்கு இருக்கும் ஒரு தனி பண்பு என்னவென்று சொன்னால், எல்லோரும் வீட்டிலும் சரி வெளியிலும் சரி எல்லா இடங்களிலும் தெய்வ வழிபாடு மற்ற எல்லா விஷயங்களிலும் சடங்குகள் நம்மை ஆக்கிரமித்து கொண்டு இருக்கின்றன. இப்படித்தான் செய்ய வேண்டும், இதை இந்த நேரத்தில் தான் செய்ய வேண்டும், இதை செய்த பிறகு அதை செய்ய வேண்டும் என்று சில சடங்குகளை வகுத்து கொண்டு அதன்படி 99 பேர் செய்வார்கள், செய்கிறார்கள். இவர்கள் செய்ய மாட்டார்கள். சடங்குகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டார்கள். ஒரு கோணத்தில் இவர்களை பார்த்தால் திமிர் பிடித்தவன் போல் தெரியும். ஆனால் நன்றாக உற்று ஒவ்வொரு செயலையும் ஆராய்ந்து பார்த்தால் உண்மையானவன் என்று தெரிய வரும். ஏனென்றால் இவர்களுக்கு எதற்குமே ஆதாரம் வேண்டும். ஆதாரம் இல்லை என்று சொன்னால் நம்ப மாட்டார்கள். ஆதாரம் இருந்தால் ஏற்படுகின்ற நம்பிக்கையை ஒருபோதும் தளரவிட மாட்டார்கள். நம்பிக்கைக்குரிய ஒரு எண் என்று இதை நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
கண்ணெதிரே ஒருவர் கஷ்டப்படும் போது அந்த கஷ்டத்தை நீக்குவதற்காக இவரது செயல்பாடுகள் இருக்குமே தவிர கடவுள் வழிபாட்டிற்கு செல்லாது. ஏனென்றால் தனக்கு உதவும் கடவுளை விட தான் உதவ இருக்கும் ஒரு ஏழ்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். முக்கியத்துவம் கொடுப்பார்கள் என்று சொன்னால் அப்படிதான், அப்போதுதான் நமக்கு நல்லது நடக்கும் என்று நினைத்தா அல்ல. பிறவி குணம் இவர்களை விட்டு போகாது. ஆக மிக மிக அருமையான ஒரு நற்குணம் உண்டு. பார்வைக்கு சற்று கரடு முரடாக அவர்கள் காணப்பட்டாலும் பலாப்பழம் போல் மேலே சற்று கரடு முரடாக இருந்தாலும் உள்ளே இனிப்பான சுவை இவர்கள். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். வருகின்ற வருவாய் சற்று குறைவாக தெரிகிறது இன்று. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் உங்களுக்கு மதிப்பு வருவாய் உண்டு. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். குறிப்பாக தொழில் ஸ்தானத்தில். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதிர்பாரா அதிர்ஷ்டம் இன்று உங்களுக்கு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். எதிர்பாரா இக்கட்டு ஏற்பட வாய்ப்பு உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். எதிர்பாரா இடத்திலிருந்து ஒரு சில தொல்லைகள் வரலாம்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்ப அதிர்ச்சி உங்களுக்கு இன்று ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். உறவுகள் விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் சில நன்மைகள் இன்று உங்களுக்கு நடக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். வேண்டாத தொல்லைகளை நீங்கள் இன்று வரவழைத்து கொள்ளக்கூடாது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வெற்றி கொடுக்கும் நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். வீண் பழி ஏற்படாதவாறு பாதுகாத்து கொள்ள வேண்டும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் புகழ் கூடும் நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் மிகவும் விரும்பும் ஒன்றை இன்று பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தவர்கள் நலம் பெற உங்கள் நலத்தை விட்டு கொடுக்க வேண்டிய நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். முயற்சி மற்றும் செயல்பாடுகள் இன்று வெற்றியை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். முதலில் இன்று செய்யும் முயற்சி தேவைதானா என்று பாருங்கள்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தன்மையாக உண்மையாக நடந்து சில நன்மைகளை பெறுவீர்கள். பேச்சால் வெற்றி. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். தேவையில்லா ஒன்றை பேசாமல் இருக்கும் கவனம் இன்று வேண்டும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உயர்வு, நீங்கள் உயர்வது இன்று நடக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். பெரும் குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்பட காத்திருக்கிறது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். நீங்கள் விரும்பாத செய்தி வருகிறது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு வெற்றி செய்தி இன்று வரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்ததை விட லாபமும் நன்மையும் இன்று நடக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.